வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு மசாலா படமாக இருந்தால்தான் சாத்தியம் அப்படின்னு விஜய் நினச்சிருப்பார். அதான் மிஸ்கினுக்கு வந்து தான் அறிவாளி அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்மளை முட்டாள்னு நினைக்கிற உரிமை அவருக்கு கிடையாது. குட் பேட் அக்லி பொறுத்த வரைக்கும் அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தமான பேச்சுங்க. ஏன்னா நிர்வாணத்தை வந்து யாருங்க கலைக்கண்ணோட பார்ப்பாங்க, காமத்தோடு தான் பார்ப்பாங்க. அடடா நம்ம கதைக்கு இந்த கிஸ்ஸுங்கிறது தான் பொருத்தம். மிஸ்கின் கிட்ட போய் கேட்டு அவர் என்னன்னா ஓகே ஓகே நீங்களே.
ஆல்ரெடி மலையாளம் மாதிரியான பல மொழி திரைப்படங்கள் இங்கே தமிழில் வந்து வெற்றி பெறும்போது எடுத்து வைக்கப்படக்கூடிய முக்கியமான விமர்சனம், தமிழில் போதுமான எழுத்தாளர்கள் இல்லை, எழுத்தாளர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுறதில்லை அப்படின்னு சொல்லி. இப்போ லியோ வந்து ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸை தழுவி எடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த படம் பிரேக் டவுனை தழுவி எடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை இப்படி நிறைய திரைப்படங்கள் உண்மையாகவே இப்படி அடுத்தடுத்து ரீமேக் திரைப்படங்களால் தழுவி எடுக்கப்படும் போது உண்மையாகவே இங்கே எழுத்தாளர்களுக்கு பஞ்சமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் வந்து எழுத்தாளர்களுக்கு பஞ்சம் இல்லை, அது முதல்ல புரிஞ்சுங்க. இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இப்போ விஜய்க்கு வந்து ஒரு வித்தியாசமான கதை வேணும்னு சொன்னால் ஒரு மணி நேரத்தில் 100 கதைகள் அவருடைய டேபிளில் இருக்கும். அஜித் வந்து அடுத்த படத்துக்கு எனக்கு கதை வேணும்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி 100 கதை ரெடியாக இருக்கும். இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா அது போன்ற திறமையாளர்களை இவர்கள் அங்கீகரிப்பதில்லை. அது போன்ற திறமையாளர்களை வந்து இவர்கள் அணுக முடியாத அளவுக்கு இவங்க வந்து ஒரு பெரிய இரும்பு திரை போட்டு அதுக்கு உள்ளார இவங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு இயக்குனர், இப்போ ஒரு அஜித்துடைய டேட், இப்போ மகிழ் திருமேனியே எடுத்துக்கங்க அப்படின்னா இப்போ அஜித் படத்தை இயக்குகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே நேரம் ஒரு சரியான கதை இல்லை அப்படிங்கும்போது இவங்க வேற ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு கதையை வாங்கி அதை நம்ம ஸ்க்ரீன் பிளே பண்ணி அந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. என்னன்னா காப்பி அடித்சாவது ஒரு கதையை நம்ம எடுக்கணும், அந்த கதையை நம்ம பேரில் போடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அப்போ தான் அந்த ரீமேக் ரைட்ஸு அப்படின்னு போகும்போது இவங்களுக்கு வந்து ஒரு கணிசமான தொகை வந்து உங்களுக்கு வந்து ராயல்ட்டியாக கிடைக்கும். அப்போ நீங்கள் வேற ஒருத்தரை கதையை வாங்கினீங்க அப்படின்னா அந்த காசு அவருக்கு போயிடும், டைரக்டராக இவங்களுக்கு எதுவுமே வராது. அதனால் ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப உஷாராக இருக்காங்க. யாருடைய கதையும் நம்ம வாங்கிடக்கூடாது, காப்பி அடித்தாது களவாண்டியாது நம்ம பேரில் ஒரு கதையை ரெடி பண்ணி போடணும் அப்படிங்கிறதுல இவங்க கவனமாக இருக்காங்க. அதனால தான் பல ஹீரோக்களுடைய படங்கள் பார்த்திங்கன்னா ஸ்டீரியோ டைப்பாக இருப்பதற்கு காரணமே இதுதான். இன்னொரு காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணுறோம், படம் தப்பாயிடக்கூடாது, அப்போது ஒரு மினிமம் கேரண்டியாக ஒரு சப்ஜெக்டை நம்ம எடுப்போம், ஒரு 4 பாட்டு 4 ஃபைட்டு காமெடி ட்ராக்கு, இவருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்முலாவிலேயே யோசித்து வந்து ஒரு படம் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2 காரணங்களால் தான் இங்கே ஸ்டீரியோ டைப்பான படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாமல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவர்கள் சிந்திப்பதற்கு கூட இவர்களுக்கு வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, இவர்கள் விரும்புவதில்லை. எதுக்கு அதுக்கு போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு இப்போ தான் ஓடிடியை திறந்தோம்னா ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, அதுலேருந்து ஒன்றை எடுத்து அடிப்போமேங்கிற மாதிரி இப்போ அந்த பேட்டர்னுக்கு வந்து இவங்க மாறிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பெரிய நடிகர்களுடைய படங்களே வேறிடத்திலிருந்து தழுவப்பட்ட களவாடப்பட்ட கதையாக இருக்குது.
நீங்க சொல்றது உண்மை சார். ஒரு காலத்துல வந்து நடிகர்களோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்துச்சு அப்படின்னா அந்த படத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு டீகோட் பண்ணுவாங்க. இப்போ அது எந்த படத்தோட தழுவலா இருக்குன்னு டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பிங்கோ இல்ல பிரேக் டவுனோ ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸோ நல்ல படங்கள் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பகவந்த் கேசரியை ரீமேக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விடிவி கணேஷ் கிட்டத்தட்ட உளறிட்டார் ஸ்டேஜ்ல. அதை அந்த படம் அங்கே தெலுங்கு தேசத்திலேயே சரியா போகாத படம் அப்படிங்கிறப்போ அதை 5 தடவை பார்த்துட்டு அதை இங்க ரீமேக்கு கொண்டு வராரு அப்படின்றப்போ ஒரு சந்தேகம் வருது, அந்த படத்துல அப்படி என்ன இருக்கு?
இல்லை, ஆக்சுவலி எனக்கு தோணுன விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பகவந்த் கேசரியுடைய ரீமேக் கிடையாது, அந்த மமிதா பைஜு கேரக்டருக்கும் அந்த ஸ்ரீலீலா கேரக்டரும் ஒரு சின்ன சிமிலாரிட்டி இருக்கிறதுனால சேஃப்டிக்கு நாங்கள் வந்து அந்த ரைட்ஸை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கேவிஎன் தரப்பில் சொன்னது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, பையனூரில் போடப்பட்ட செட்டு பல செட்டுகள் வந்து பகவந்த் கேசரியில் போடப்பட்ட செட்டு இருக்குது, ரீக்ரியேட் பண்ண மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நமக்கே தோணுச்சு, ஓஹோ இவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க, உண்மையில் அதைத்தான் இவங்க தழுவி எடுக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ விஜய் வந்து 69வது படம் தான் தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். அப்போது நம்ம கடைசி படம்ங்கிறது வணிக ரீதியில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து ஒரு முக்கியமான டாஸ்காக மாறிடுச்சு. ஏன்னா நீங்கள் கடைசி படம் ஃப்ளாப்பு அப்படின்னா அது அரசியலுக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துரும். இவர் நடித்த படமே ஓடலை, இவர் அரசியலில் வந்து என்ன பண்ண போறாருன்னு ஒரு கேள்வியை கேட்டுருவாங்க. அப்போ அந்த கடைசி படத்தை வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு மசாலா படமாக இருந்தால்தான் சாத்தியம் அப்படின்னு விஜய் நினச்சிருப்பார் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால இந்த கதையை எடுத்து தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி, இன்னொன்று இப்போ அரசியலுக்கும் இப்போ வந்துட்டதுனால கூட கொஞ்சம் அரசியலையும் கலந்து அப்படி ஒரு மசாலா படமாக அதை கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ ஆரம்பிச்சப்பே வந்து அக்டோபர்ல தான் ரிலீஸ்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இல்லை படம் வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தள்ளி போகுதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா எலெக்ஷனுக்காக இந்த மூவா இருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா விஜய் சொல்றது கேட்டலாம் அப்படிலாம் எந்த முடிவுக்கும் வர முடியாது, தயாரிப்பாளர்கள் அந்த ஓடிடி கன்சர்ன் ஒன்று இருக்கு, ஸோ படம் சொன்ன மாதிரி அக்டோபருக்கு வந்துரும்னு சொல்றாங்க. கள நிலவரம் என்ன சார்?
அக்டோபருக்கு அந்த படம் வராது, அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டுமே காரணம்தான். இப்போ விஜய் வந்து இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு எடுத்துகிட்டு வரணுங்கிறது விஜயினுடைய விருப்பம். என்ன காரணம்னா படத்தில் அரசியல் இருக்குது, 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த படம் வந்துச்சுன்னா இப்போ இதனுடைய வெப்பம் வந்து தேர்தல் வரைக்கும் வரும் அப்படிங்கிறது ஒரு வகையான கணக்கு தான். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த வருடத்துக்கான லைனப்பை வந்து அவங்க முடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் தீபாவளிக்கு வந்தாலும் ஓடிடியில் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் வரும் இவங்களுடைய லைனப்படி. அது வந்து ஓடிடி நிறுவனங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இத்தனை கோடி கொடுத்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை குறிப்பிட்ட நாளில் ஸ்ட்ரீம் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். ஸோ அவர்களும் சொன்னதுனால தான் இப்போ இவங்க பொங்கல் அப்படிங்கிற மாதிரி நகர்ந்திருக்காங்க. ஒருவேளை இன்னும் கூட அது தள்ளி வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ கவினை வச்சு சதீஷ் அவர் பண்ற படத்துக்கு கிஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அனிருத் பண்றதா இருந்துச்சு. அனிருத் பெரிய ஹீரோ படங்கள் மட்டும் தான் பண்ணுவாரு, அதனால இதுல இருந்து விலகிட்டாருன்னு ஒரு டாக் இருக்கு. இது இல்லாம படங்களுக்கு பேர் வைக்கிறது சார், நீங்க மீம்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் போய் தியேட்டர்ல எப்படி டிக்கெட் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இப்படி பெயர் வைக்கிறது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு வந்து இதுலலாம் பெருசாக உடன்பாடு இல்லை. முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் கதைக்கு அந்த தலைப்பு வந்து பொருத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு படைப்புக்கு அழகு, படைப்புக்கான அடையாளமே அந்த தலைப்பு தானே. அது வந்து பார்த்திங்கன்னா நாகரிகமாகவும் கேட்சியாகவும் இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அந்த கிஸ் அப்படிங்கிற தலைப்பெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க தலைப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு இதில் பெரிய கொடுமை என்னென்னா, இந்த தலைப்பு வந்து மிஸ்கின் பதிவு பண்ணி வச்சுருந்தார்.
ஓ,
அதை வந்து இவங்க அடடா நம்ம கதைக்கு இந்த கிஸ்ஸுங்கிறது தான் பொருத்தம், என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து மிஸ்கின் கிட்ட போய் கேட்டு அவர் என்னன்னா ஓகே ஓகே நீங்களே எடுத்துங்கன்னு என்ஓசி கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க வச்சுருக்காங்களாம். பட் இதெல்லாம் வந்து ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு வந்து உதவுமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு டிராகன்னு ஒரு படம், லவ் டுடே அப்படின்னு ஒரு ப்ளசண்ட்டான டைட்டிலில் ஒரு படத்தை கொடுத்து வெற்றி அடைந்த பிரதீப் ரங்கநாதனுடைய அடுத்த படம் டிராகன்னு வருது. அது பார்க்கும்போது எனக்கே கூட ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன இப்படி ஒரு டைட்டில் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த தலைப்புக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
டான் 2ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். டான் 2 மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
அது ஒரு விமர்சனமும் இருக்குது. அது படம் வந்தால் தான் தெரியும். பட் நான் பொதுவாக நம்ம தலைப்பை பற்றி பேசுகிறதுனால சொல்கிறேன். எப்பயுமே தலைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பை நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு கதை வந்து மொத்த படத்தினுடைய கதையும் நம்ம மைண்டில் ரீகலெக்ட் ஆகணும்.
ரெஜிஸ்டர் ஆகணும்.
இப்போ நீங்கள் ஒரு பாசமலர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மொத்த படமும் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி சில 90கள் வரைக்கும் இந்த போக்கு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் மாறிடுச்சு. வாய்க்கு வந்ததெல்லாம் தலைப்பாக வைக்கிறத சூழல் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி தலைப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அனிருத் விலகினது அவராக தான் சார் விலகினாரா சார்?
இல்லை, அதில் வந்து ரெண்டு தகவல் இருக்குது. ஒன்று என்னன்னா, இந்த தயாரிப்பு சைடில் விசாரிக்கும் போது ஒரு தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து சரியான நேரத்துக்கு பாடல்களை கொடுக்கல. படத்தில் வந்து 5 பாட்டோ 6 பாட்டோ இருக்குது. இவர் என்னன்னா இதை ஒரு பாட்டோ என்னமோ கொடுத்துட்டு மற்ற பாடல்கள்லாம் கொடுக்கவே இல்லை. அதெல்லாமல் அந்த கொரியோகிராஃபர் சதீஷ் அனிருத் பின்னால் அப்படி துரத்திக்கிட்டே இருக்காரு. ராத்திரி பகலாக அவரை ஃபாலோ பண்ணி அவர் சாங்கே கொடுக்கல. ஒரு கட்டத்தில் என்னன்னா இவங்க பழைய பாடல்களை போட்டு அந்த மாண்டேஜ் எல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஓ,
அதோட அர்த்தம் என்னன்னா, இப்போ இவர் புதுசாக சாங் கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
மேனேஜ் பண்ணிடலாம்.
ஆனால் அதற்கான வாய்ப்பும் வந்து இல்லவே இல்லைங்குமே ஒரு கட்டத்தில் இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆகா, இந்த பாட்டுக்கே நம்ம இப்படி தலைகீழ நின்னோம்னா இப்போ ஆர்ஆருக்கெல்லாம் போய் மாட்டினா என்ன பண்ணுறதுன்ட்டு இப்போ ஒரு கட்டத்தில் அவரை நீக்கிட்டதா இவங்க சொல்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க, அவருக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்ததுனால இப்போ சில படங்களை வந்து அவர் வேணான்னு ரெஃப்யூஸ் பண்ணதில் இதுவும் ஒரு படம் அப்படிங்கிறாங்க.
கமிட்மெண்ட்ஸ் இருக்கு.
பட் என்ன நடந்ததுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
இப்போ நீங்கள் மிஷ்கின் பற்றி பேசினதுனால இந்த கேள்வி ஞாபகம் வந்து கேட்குறேன் சார். pisasu2 படத்தை பற்றி மேடையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆண்ட்ரி அவர்களுடைய ஒரு சில நிர்வாண காட்சிகளெல்லாம் நான் படம் பிடிச்சேன், ஆனால் நான் அதை பார்த்த கலைக்கண்ணோட ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுனாலே அதை வந்து நான் படத்துலேருந்து நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ரசிகர்கள் அதுக்கு எதுக்கு அதை எடுக்கணும்?
அது எதுக்கு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஏங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தமான பேச்சுங்க. ஏன்னா நிர்வாணத்தை வந்து யாருங்க கலைக்கண்ணோட பார்ப்பாங்க, காமத்தோடு தான் பார்ப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் ஆண்ட்ரியாவின் நிர்வாண காட்சி எடுத்தேங்கிறதே ஒரு பொய். ஏன்னா இங்கே வந்து யாருமே வந்து ஒரு நிர்வாண காட்சினா நிர்வாணமாக நடிப்பதில்லை, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க ஆடையோடு தான் நடிப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா இவங்க மொசைக் பண்ணி நிர்வாணமாக நடித்தது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் லைட் அல்லது ஒரு ஹாஃப் லைட்டில் இவங்க வந்து ட்ரெஸ் இல்லாமல் நடித்த மாதிரியான பார்வையாளனுக்கு தோன்றுவது போல் எடுப்பாங்க. இதுதானே உண்மை. என்ன இவர் மிஸ்கின் வந்து ஒரு கலைக்கண்ணோட தான் பார்ப்பாரு அப்படிங்கிறதுனால ஆண்ட்ரியா வந்து இவங்க படத்தில் நியூடாக நடிச்சிருவாங்களா? இது எல்லாமே மக்களை முட்டாளாக்குகிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அதான் மிஸ்கினுக்கு வந்து தான் அறிவாளி அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்மளை முட்டாள்னு நினைக்கிற உரிமை அவருக்கு கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது நம்ம எல்லாம் அப்படி தான் நினைக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து இப்போ நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், ஆடியன்ஸ் வந்து இதை கலைக்கண்ணோட பார்க்க மாட்டாங்கிறதுனால அதை நான் படத்தில் வைக்கலைங்கிறாரு. இப்போ நம்ம சொல்லுவோம், நாங்கள் கலைக்கண்ணோட பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் அந்த சீனை வைங்க, என்ன அப்போ வச்சிருவார் அவரு? அதெல்லாம் சும்மா நம்மளை முட்டாளாக்குறாங்க. ஆனால் அப்படி நினைப்பவர்கள் தான் முட்டாள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ தனுஷோட டைரக்ஷன் இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் சொன்ன டேட்டுக்கு ஆகாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவருடைய மேனேஜர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. திரும்ப நீக் படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு தனுஷ் வராதது சரின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க, பிஸியா இருக்காருன்னு. இன்னொரு பக்கம் அவரோட படத்துக்கு அவரே வரலனா எப்படிங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க சார். உங்க சைடுல நீங்க
இல்லை, அதனுடைய நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தனுஷ் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தார். இந்த படம் தன்னுடைய அக்கா மகனை ஹீரோவாக்குகிற ஒரு படம். அந்த தம்பியை வந்து முன்னிறுத்தி தான் எல்லா ப்ரொமோஷனும் நடக்கணும். இதில் நாம் உள்ளே வந்தோம்னா கேமரா நம்ம பக்கம் திரும்பிடும். அப்புறம் ஆளுக்கு ஒரு கேள்வியை கேட்பாங்க. இந்த படத்தை விட்டுட்டு வேறு ஏதோ பேசி எங்கெங்கேயோ போயிடும். இவர்களுக்கு சரியான ப்ரொமோஷன் கிடைக்காதுங்கிறதுனால அவர் முதல்லையே முடிவு பண்ணிட்டாரு, இதுக்குள்ளார நம்ம வரவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ கடந்த ஒரு 10-15 நாளாக இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷனாக பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயுமே தனுஷ் கிடையாது. அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருடைய இட்லி கடை ஷூட்டிங் ராமநாதபுரத்தில் நடக்கிற அந்த நேரம் பார்த்து இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச்சுன்னு ஒன்றை வச்சு அங்கே அதுலேயும் தான் கலந்துக்காத மாதிரி ஒரு ஏற்பாட்டாக அவர் பண்ணிட்டார்.
ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது அவர் சரின்னு நினைக்கும் போது அதை நம்ம தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தின் தயாரிப்பாளரும் அவர் தான். நீங்கள் வேறொரு தயாரிப்பாளர் இந்த படத்தை எடுத்து அந்த நேரத்தில் தனுஷ் வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தா நம்ம அதை வந்து விமர்சிக்கலாம். ஏங்க நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க, அந்த தயாரிப்பாளர் பாவம் இல்லையா நம்ம கேட்கலாம். இது அவரே தான் தயாரிப்பாளர். அதனால் அதை வந்து நம்ம விமர்சிப்பது வந்து தேவையற்றதுன்னு நினைக்கிறேன்.
Super sir. இப்போ வந்து அவருடைய டைரக்ஷன்ல அடுத்து இட்லி கடை உருவாக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல அருண் விஜய் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிட்டு இருக்காரு. திடீர்னு தான் அந்த படத்தோட போஸ்டர் வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து எஸ்கே அருண் விஜய் விமர்சனம் பண்ண ஞாபகம் இருக்கா, அங்க கனெக்ட் இங்கே ஜாயின் பண்றாங்க கொண்டு வந்து. ஆனா எதுக்கு சம்மந்தம் இருக்காது சார்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வணங்கான் போன்ற படங்களில் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அருண் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் கிடச்சிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில். அப்போ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இவங்க நினச்சி இந்த படத்தில் வந்து அவரை ஒரு வில்லன் கேரக்டரில் நடிக்க வச்சுருக்காங்க.
ம்.
இன்னொன்று, இப்போ ஹீரோக்களை வில்லன்களாக நடிக்க வைப்பது ஒரு ட்ரெண்டாக மாறிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்போ நடிக்கிற பராசக்தி படத்தில் ஜெயம் ரவியே வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் கேரக்டரை தான் நடிக்கிறாரு. அருண் விஜயும் அதே மாதிரி இவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. அவர் அதிகமாக ஒரு சம்பளம் கேட்குறாரு, அதை கொடுக்குறாங்க, அதை ஒத்துக்கிட்டு அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இன்னொன்று, சிவகார்த்திகேயனுக்கும் அருண் விஜய்க்கும் ஒரு மன வருத்தம் இருந்து அவர் குறித்து இவர் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அடித்ததெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நண்பர்களாகி இப்போ சமீபத்தில் வணங்கான் படத்தினுடைய விழாவுக்கே சிவகார்த்திகேயன் போயிருப்பார்.
ம்.
போனது மட்டும் இல்லை, நான் அந்த விழாவுக்கு வந்ததற்கு காரணமே அண்ணன் அருண் விஜய் அப்படின்னு பாசத்தை எல்லாம் பொழிஞ்சிருப்பார். அதனால் அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதை நாம் ஒரு புது திரைக்கதை எழுதி கெடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ம். இந்த இன்டர்வியூட ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தீங்க, விடாமுயற்சி ரசிகர்களுக்கான படம் இல்லை, அஜித் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணிருக்கலான்ட்டு. குட் பேட் அக்லி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க எப்படி விசாரிச்சிருப்பீங்க, ரசிகர்களுக்கான படமா இருக்கும்?
குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த படம் நமக்கு பிடிக்குதா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி.
அப்புறம்
ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய சினிமா நம்மளுடைய பார்வைங்கிறது வேறு. அதே நேரம் அந்த படம் குறித்து நாம் கேள்விப்பட்ட தகவல், இது வரைக்கும் வந்த அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அது ஒரு பக்கா கமர்ஷியலான படமாக அஜித் ரசிகர்களுக்கான படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இதுக்கு முக்கியமான காரணம் அந்த படத்தின் இயக்குனரான ஆதிக்க ரவிச்சந்திரன். அவரே அடிப்படையில் அஜித் ரசிகர்.
ஒரு அஜித் ரசிகர்.
அப்போ அவர் வந்து அஜித்தை எப்படியெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதுதான் கிட்டத்தட்ட மற்ற அஜித் ரசிகர்களும் அஜித்தை பார்க்க விரும்புகிற விஷயமா இருக்கும். ஸோ அது அந்த படத்தில் இருப்பதால் அவர்கள் திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.